வரக்கூடிய காலம் என்பது தமிழகத்திற்கு, குறிப்பாக வரக்கூடிய 6 மாத காலம் என்பது இந்த தமிழகத்தினுடைய தோல்வியடைந்த தமிழக அரசினுடைய திராவிட மாடல் ஆட்சியை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என மக்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவர்களோடு இணைந்து மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை எளிய விசைத்தறி தொழிலாளர்களுடைய கிட்னியை எடுத்து வியாபாரம் செய்கின்ற கும்பல் ஆளும் கட்சியினுடைய அதிகார பலத்தோடு செயல்பட்டிருப்பதாக ஊடக செய்திகள் வருகிறது. மிகவும் வேதனைக்குரிய ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வேலை வாய்ப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய மாவட்டங்களிலெல்லாம் தன்னுடைய உடல் உழைப்பை விற்க வேண்டிய நிலைமைக்கு இந்த மக்களை திராவிட மாடல் அரசு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பது ஒரு கேவலமான விஷயம். உடனடியாக தமிழக அரசு சம்பந்தப்பட்ட நபர்கள் இந்த விஷயத்தில் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொருவருக்கும் இழப்பீடுமையும் கொடுக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.